Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய அன்பு ஆதரவோடும் குருவினுடைய அதிசாரம் வக்ரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி வந்து 2/6/2026 தான் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடியே அதிசாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதனுடைய இந்த பிளானட் எல்லாம் தன்னுடைய பாதையில் சற்று வேகமாகவோ அல்லது குறைவாகவோ பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த அதிசாரம் வக்ரம் அப்படின்ற ஒரு காரகத்துவம் வரும். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லலாம். சூரியனுக்கு 9இல் குரு வரும்போது வக்ரமாகும். குருவுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் வந்தால் வக்ரமாகும். 5 to 9 வரைக்குமே அந்த வக்ரகதியாக தான் இருக்கும். சரி, இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் முதல் தேதி 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் மாறுறார். அங்கே ஒரு 27 நாட்கள் வந்து இருக்கிறார். அதற்கு பிறகு 11/11/2025 5/12/2025 வரைக்கும் அந்த குரு பகவான் கடகத்தில் வக்கர நிலையிலே இருக்கிறார். அது மட்டும் இல்லாத அந்த 5/12/2025 மறுபடியும் மிதுனத்துக்கே ரிவேஷில் வர்றார். இப்படி கடகம் டு மிதுனம், மிதுனம் டு கடகம், இதுதான் அதிசாரம். அப்போ வக்ரம், ரெண்டு விஷயங்கள் இங்கே நடக்குது. ஆக்சுவலாக 11/3/2026 வரைக்குமே ஒரு 4 மந்த்து 120 நாட்கள் வந்து வக்கரகதியார். ஐப்பசி 1லிருந்து மாசி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து அதிசாரத்தில் வக்கரகதி ஆயிருக்கார். பட் இதனால் என்ன நடக்க போகிறது? ஏன்னா பெயர்ச்சி என்பது பலன். என்ன வருட கிரகங்கள் குரு பகவான். குரு தான் ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகம். இப்படி அந்த பரிகார கிரகம் அதிசாரம் வக்கரம் பெறதுனால 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பாவக பலன் நடக்க போகுது, இது நடுவில் என்ன மிராக்கள் நடக்க போகுது, நாம் வளர்கிறோமா அல்லது பாதுகாக்கப்படுகிறோமா அல்லது வீழ்ச்சி அடைகிறோமா, இந்த மூன்று விஷயத்தை தான் நம்ம இப்போ டச் பண்ண போகிறோம். வாங்க உள்ளுர பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குருவினுடைய வக்கரகதியான இந்த பெயர்ச்சி ஏற்கனவே பெரும் பதவியில் இருக்கீங்க, அரசியல் துறையை சொல்கிறேன் நான். ஏதாவது ஒரு கட்சி ரீதியாக அரசியல் துறையில் இருக்கீங்க அப்படின்னா கட்சி மாறக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். ஏன்னா இருக்கிற இடத்துல நம்மளை மதிக்க மாட்டான், இன்னொரு இடத்துல போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பதவிகள் கொடுப்பான். இந்த சிம்ம ராசியினருக்கு எவ்வகையிலாவது, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உத்தியோக சார்ந்த பதவிகள் கிடைக்கும். ஊரில் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவி அல்லது குழு தலைவி, ஒரு சேர்மேன், அப்போ ஒரு கட்சி ரீதியான பதவிகள், அப்போ வேலையில் வந்து ஒரு மேனேஜிங் டைரக்டர், ஏதோ இருக்கிற பொசிஷன்லேருந்து அடுத்த பொசிஷன் போகிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குருவினுடைய வக்கரம் கண்டிப்பாக உத்தேசப்படும். அப்போ தொழில் ரீதியான வளர்ச்சிகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். ஏற்கனவே காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள், காந்தர்வ திருமணங்கள், அப்போ எல்லாமே ஜாதி இனம் மதம் மாறிய திருமணங்கள். அப்போ இந்த ராகுனுடைய பயிற்சி வரைக்குமே இப்படியே தான் போயின்னு இருக்கு. அப்போ வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பார்த்து தான் பண்ணுறோம். இருந்தாலும் என்னுடைய விஷயங்கள் இப்படி தான் நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே காதல் கை கூடுங்க. நீங்கள் நினைத்த கணவன் வருவார், நினைத்த பெண் வந்து மனம் முடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். தொலை தூர பயணங்கள் நடக்கும் சார். நீண்ட தூர பயணங்கள், நம்ம நெடுந்தூர பயணங்கள் நடக்கும். ஒரு ஃப்ளைட்டில் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். அட்லீஸ்ட் மாநிலம் விட்டு மாநிலம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லை தாண்டிய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல விலை போகுங்க. ஊரில் வாங்குகிற சொத்தை தாண்டி வெளியில் எங்கேயாவது சொத்து வாங்கியிருந்தீங்க, அதை விற்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட இப்போ அந்த சொத்துக்கள் வந்து விற்று வேறு விதமான சொத்துக்கள் வாங்குறது, முதலீடு பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக அமையப்போகிறது அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறார். குரு செவ்வாய் யோகம் வருது. அப்போ கண்டிப்பாக சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் கிடைக்க போகிறது. வாகனத்தால் யோகம் கிடைக்கிறது. ஏற்கனவே வாடகை வருமானம் வருது அப்படின்னா ஆட்கள் கிடைக்கல, என் கடைக்கு ஆள் வரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கூட அந்த வாடகையால் வருமானம் வரும். நல்ல ஒரு ஏற்கனவே ஒரு தளம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா மேலே ஒரு தளம் கட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மேலே ஒரு வீடு கட்டலாம், அது கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீர் சார்ந்த பிரதேசத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு. தண்ணி லாரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த வாட்டர் can business பண்ணுறவங்க, போர் போடக்கூடிய இயந்திரம் வச்சுருக்கவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அறுவை இயந்திரம் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு காலமாக இந்த காலம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பூமி சார்ந்த விற்பனை தொடர்பான வியாபாரங்கள் பெருகப் போகிறது. அந்த விஷயத்தையும் சொல்லிடலாம். அப்போ என்ன சார் பிரச்சனை வரும் அப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் வரும். ஏற்கனவே சின்னதாக பண்ணியிருந்தோம், இப்போ பெருசாக பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். அப்போ முதலீடுகளை போட வேண்டியிருக்கும். முதலீடுகளை வந்து பெருசாக வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்துண்டு கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை செக் லீகல் அட்வைசர்லாம் பார்த்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கையெழுத்து போடுங்க. ஏன்னா இப்போ கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதனால் எந்த விஷயமும் குறை கிடையாது. அப்போ நிறைய ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். ஆனால் டாக்குமெண்ட்ஸுன்ற ஒரு விஷயம் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ கூட்டு சேர்க்கும்போது கூட வந்து உங்களுடைய மனைவியை வச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் இப்போ நீங்கும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் குடும்ப உறவினர்கள்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்கள், மறைமுகமாக பண்ணாதீங்க. ஏன்னா மறைமுகமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் பெரிய பிரச்சனைகள் பின்னாடி இருக்குது. அது இப்போ மாத்திரம் இல்லை, எப்பயுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த விஷயந்தான். ஏன்னா அவங்க ரகசியமாக செய்கிற விஷயந்தான் நாளைக்கு அகல பாதாளத்தில் போய் விட்டுடும். அதனால் வெளிப்படையாக இருங்க. அந்த விஷயம் உங்களுக்கு எப்போவுமே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளையாண்டா எல்லாம் வெற்றி பெறுவா. நம்ம பிள்ளையாண்டா எல்லாம் வெற்றி பெறுவா, பிள்ளையாண்டா எல்லாம் பயணம் பண்ணுவா. இப்போ இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய மருமகன் மருமகளினுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்களாகவே மாறிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் சொல்லப்படுது. அந்நிய மொழி பேசுகிறவங்களால் ஒரு பிரச்சனை இருக்குங்க. அப்போ அந்நிய மொழி பேசுகிறவங்க, அப்போ யார் நாங்கள் பழகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், யார் நம்ம கஸ்டமராக வராங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு தாங்க பேசணும். என்ன இருந்தாலும் உங்கள் வார்த்தைகளில் கடுமை கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு இன்ஸ் கொடுக்குறேன். சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு சாலச் சிறந்தது. வாழ்க வாழ்க வாழ்க. இந்த குருவினுடைய வக்கரம் அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பலன்கள், நம்ம வந்து ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக அது தாக்கத்தை கொடுக்கும். இன்னும் இந்த குருவினுடைய தொடர்பு, செவ்வாய், ராகு, சூரியன், சுக்கிரன், இந்த நவகிரகங்களுடைய தொடர்புகள் உங்கள் ஜாதகத்தில் இன்றைய கோச்சார ரீதிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது, எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்தால் என்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வுகள் பெறலாம் அப்படின்ற பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகங்களை அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகங்களை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பெற்று கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்திமயம்.